சிவாய நமக. சக்தியின் இயல்பு யாது? பொதுவாக சக்தி என்பது ஒரு பொருளின் ஆற்றலை குறிக்கும். சடமாகிய பொருளின் ஆற்றல் சடசக்தி, அறிவற்ற ஆற்றலாய் இருக்கும். சித்தாகிய பொருளின் ஆற்றல் சிற்சக்தி. இறைவனும் சித்து, அதாவது அறிவுள்ளது. உயிர்களும் சித்து, அறிவுள்ளது என்பது நாம் அறிந்தது. ஆகவே இறைப்பொருளும் உயிர் பொருட்களும் ஆகிய இரண்டும் சிற்சக்தி அறிவாற்றலை உடைய பொருட்கள். இறைவனது சிற்சக்தி ஞானம் என்றும் வழங்கப்படும். இறைவன் சிவன் என்னும் பெயரினன் ஆதலின் அவனது சிற்சக்தி சிவஞானம் எனவும் அழைக்கப்படும். இறைவன் பதியாய் நிற்றலின் அவனது சிற்சக்தி பதிஞானம் எனவும் கூறப்படும். அறிவினது இயல்பே பிறர் துன்பம் கண்டு இரக்கம் கொள்ளுதல். நமக்கு அறிவு இருக்குது அப்படின்னாலே நம்ம என்ன அர்த்தம்? பிறரின் துன்பம் கண்டு இரங்குறது தான் உண்மையான அறிவுக்கு சமம். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக் கடை என்பார் திருவள்ளுவர். இறைவனது சக்தி பேரறிவு ஆதலின் அவருடைய அருளும் பேரருளாக இருக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. எனவே அவனது சக்தியை அருள் என்று பெயரிட்டு வழங்கினர் பெரியோர். திரு என்னும் அடைமொழியை சேர்த்து திருவருள் என்று வழங்கலாயிற்று. நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.